இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தலைவலி, பல்வலி இது ரெண்டும் வந்து தூங்க விடாம வந்து பாதிப்பை வந்து உண்டாக்கும். அந்த அளவுக்கு வலியோட தீவிரம் வந்து இருக்கும். அதே மாதிரி அதிகப்படியான வலியை கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனா பிரசவ வலி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வேதனை பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள்ல உண்டாகக்கூடிய வலி தான். இந்த வலி வந்தது அப்படின்னா அந்த பர்சன் வந்து கீழே விழுந்து உருளுவாங்க. அந்த வலி வந்து அதிகமாகும் போது வாமிட்டிங் வரக்கூடிய சென்சேஷன் வந்து இருக்கும். வலியை தாங்கிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி உருவாகக்கூடிய சிறுநீரக கற்கள், இதை சரி செய்யக்கூடிய ஐந்து மூலிகைகளை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். சிறுநீரக கற்கள் அப்படின்னு சொல்லும்போது இது எதனால உருவாகுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவையான அளவு தண்ணீர் குடிக்கல அப்படின்னா நமக்கு வந்து சிறுநீரக ப பகுதியில் வந்து கற்கள் வந்து உருவாகலாம். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கால்சியம் இருக்கக்கூடிய உணவுகள் மாத்திரைகளாக வந்து எடுத்துக்கும் பொழுது அதுவும் வந்து சிறுநீரகங்களை வந்து கற்களை வந்து உண்டு பண்ணலாம். ஒரு சில நோய் நிலைகளில் முக்கியமாக கவுட் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம உடம்புல யூரிக் ஆசிடோட லெவல் வந்து அதிகமாகிறது. ஸோ அந்த கண்டிஷன்லேயும் வந்து நமக்கு இந்த சிறுநீரக பகுதிகளில் வந்து கற்கள் அதிகமாக உண்டாகலாம். அதே மாதிரி ஹைப்பர் பாரா தைராய்டிசம், அதே மாதிரி ஹைப்போ தைராய்டிசம், இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் நம்ம உடம்புல வந்து இந்த கால்சியம் வந்து செடிமெண்ட் ஆகக்கூடிய தன்மை வந்து இருக்கும். இதனால வந்து நமக்கு அடிக்கடி சிறுநீரகங்களில் வந்து கற்கள் உண்டாகலாம். இந்த கற்கள்லையும் வந்து நான்கு வகைகள் இருக்குது. ஸோ அது வந்து எந்த வகையான ஒரு பொருட்களால் ஆனதை பொறுத்து அது வந்து அந்த கற்கள் வந்து வகை இருக்கும். அதே மாதிரி சில சமயங்களில் இந்த கற்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பான எட்ஜ் இருந்தது அப்படின்னா அது கீழே இறங்கி வரும்போது யூரின் போகும்போது நமக்கு எரிச்சலை உண்டாக்குறது. அதே மாதிரி அந்த ரத்தம் வந்து வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து உண்டாக்கும். இந்த சிறுநீரக கற்களை சரி செய்யக்கூடிய ஐந்து மூலிகைகள் வந்து என்னன்னா, முதல் மூலிகை என்ன அப்படின்னா நம்ம அந்த பொங்கலுக்கு வந்து வீட்டில் வந்து கட்டும், அதாவது சிறுகன் பீலைன்னு சொல்லக்கூடியது. இதை வந்து இன்னொரு பேரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கற்பேதி இல்லைன்னா பாஷான பேதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கல்லை வந்து பேதி மாதிரி உடம்பை விட்டு ரொம்ப ஃப்ளஷ் பண்ணி அனுப்புறக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இந்த சிறுகன் பீலைக்கு வந்து உண்டு. இது வந்து நம்ம பொங்கல் அன்னைக்கு வீட்டில் வந்து சொருகி வைப்போம், இதுதான். ஸோ இந்த சிறுகன் பீலையை எடுத்து நம்ம கஷாயமாக்கி வந்து கொடுக்கும் பொழுது அது வந்து சிறுநீரகங்களில் உண்டாகக்கூடிய கற்களை வந்து வெளியேற்றும். கற்களோட அளவு வந்து வெள் அதிகமாக இருக்குது. ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஒரு ஃபோர் எம்எம்குள்ளே இருந்தது அப்படின்னா ஈஸியாக வெளியே வந்துடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ் எம்எம் வரைக்கும் இருந்ததுன்னா கூட நமக்கு வந்து அது வெளியே வந்துடும். பட் இதற்கும் மேலேயும் வந்து இருக்குது அப்படின்னா அந்த கற்கள் வந்து கரைஞ்சு வெளியாகிறதுக்கும் தொடர்ந்து இந்த சிறுகன் பீலை கஷாயமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு சூர்ணமாக்கி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் சூர்ணம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி கொடுக்கலாம். இல்லை அந்த இலை அந்த சமூலம், அதாவது அந்த மொத்த செடியுமே கிடைக்குது அப்படின்னா அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை வந்து நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது இது கற்களோட அளவை வந்து குறைக்கும். ரெண்டாவதாக மூக்கிரட்டை. ஸோ இந்த மூக்கிரட்டை கீரை அப்படிங்கிறது சாதாரணமாக வயல் ஓரங்களில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மூக்கிரட்டையை வந்து நம்ம சாறாக்கி வந்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் மூக்கிரட்டையை வந்து கஷாயமாக்கி எடுத்துக்கும் பொழுது அதுவும் வந்து இந்த கற்களை வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ இதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிறது நல்லது. மூன்றாவதாக யானை நெருஞ்சில். இந்த யானை நெருஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மஞ்சள் நிறமான பூக்களோட வந்து இருக்கும். பெரிய பெரிய அளவில் வந்து முற்கள் வந்து இருக்கும். ஸோ இந்த முள் இருக்கக்கூடிய இந்த யானை நெருஞ்சில வந்து சாதாரணமாக நீங்கள் வயல் ஓரங்களில் வந்து பார்க்கலாம், இல்லை சாலை ஓரங்களில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இலைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம சாதாரணமாக தண்ணியில் சேர்த்து பிசையும் பொழுது அந்த தண்ணீர் வந்து கொஞ்சம் நீராகார மாதிரியான ஒரு கலங்கின நிறத்துக்கு வந்து வரும். ஸோ இது கூட ஜீரகம் சேர்த்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம குடிக்கும்போது அந்த கல் வந்து இறங்கக்கூடிய ஒரு தருவாயில் வந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து முழுசாக வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது கல் உருவாகக்கூடிய ஒரு, எனக்கு வந்து பரம்பரையாகவே இந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்குது, இல்லை வந்து ஹைப்போதைராய்டிசம் இருக்குது, கவுட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்ம வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த யானை நெருஞ்சில் வந்து சேர்ந்து அது இலைகள் பிசைந்து அந்த தண்ணீரை வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கும் பொழுது கற்கள் வராமல் தடுத்துக்கலாம். அது உண்டானாலும் அது வந்து வெளியேற்றுறதுக்கு வந்து இந்த யானை நெருஞ்சில் சேர்ந்த தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நாலாவதா முள்ளங்கி. ஸோ இந்த முள்ளங்கிக்கு வந்து டயூரெட்டிக் எஃபெக்ட் வந்து இருக்கும். ஸோ இந்த முள்ளங்கியை வந்து நீங்கள் கறியாக்கி சாப்பிடும் பொழுது, அதை பருப்பு சேர்த்து சமைச்சு வந்து நீங்கள் சாப்பிடும்போது அது வந்து நம்ம கற்களை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். இல்லைன்னா முள்ளங்கியை வந்து நீங்கள் சாறாக்கி அது கூட வந்து மோர் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுதும் இது கற்களை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ ஐந்தாவதாக நெருஞ்சில். ஸோ இந்த நெருஞ்சிலோட விதை. ஸோ நெருஞ்சில் விதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். நம்ம முதல்ல பார்த்தது யானை நெருஞ்சில், இது வந்து சாதாரண நெருஞ்சில். ஸோ இந்த நெருஞ்சில் வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு தனியா, இது ரெண்டையும் வந்து நைட்டில் ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு காலையில் அதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணி வடிகட்டி வந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அதுவும் வந்து கற்களை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது வாழைத்தண்டு. ஸோ வாழைத்தண்டு சாறு வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா வாழைக்கட்டை குடிநீர். இது வீட்டில் வந்து வாழை மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வாழை மரத்தை நம்ம வந்து பாதி அளவுக்கு கட் பண்ணிட்டு அது மேலே வந்து இலைகளை வச்சு நம்ம வந்து கட் பண்ணிடணும். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு சின்ன சின்னதாக வந்து நம்ம அந்த உள்பகுதியில் இருக்கக்கூடிய சதையை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து அதை மூடி வச்சு கட் பண்ணிடணும். ஸோ அங்கே வந்து காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த தண்ணீர் வந்து ஊறி இருக்கும். அது வந்து நீங்கள் சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அதை போய் எடுக்கணும். இல்லைன்னா வந்து அது வற்றி போயிடும்.
அந்த தண்ணீரை வாரத்தில் ஒரு முறை நம்ம வந்து குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா கற்கள் உருவாகிறத நல்லாவே வந்து குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செரிமான கோளாறுகளையும் வந்து இது சரி செய்யக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ கற்கள் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்குது, அடிக்கடி வந்து எனக்கு சிறுநீரக பகுதியில் வந்து கற்கள் உண்டாகுது அப்படின்னா நான் சொன்ன இந்த மூலிகைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சில உணவு முறைகளும் வந்து நான் சொல்லியிருக்கேன், அதையும் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது கூட பால் பால் சம்பந்தமான உணவுப் பொருட்களை வந்து தவிர்க்கிறது, தக்காளி மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து தவிர்க்கிறது, நிறைய தண்ணீர் குடிக்கிறது, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த சிறுநீரக கற்களில் இயற்கையான முறையிலே வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கு அதிகபட்சமான ஒரு வலியை கொடுக்கக்கூடியது இந்த சிறுநீரக கற்கள். இது எதனால் உருவாகுது, இதை சரி செய்யக்கூடிய மூலிகைகளை பற்றி நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.